ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு சொல்லி பார்த்தோம்னா, நியூசிலாந்தில் கிடைக்கிற சீசனல் ஜாப்ஸ், அதாவது படித்த வேலையில் இது வந்து அக்ரிகல்ச்சர் ஜாப்ஸ்னு சொல்லலாம். அதாவது சீசனல் ஒர்க் என்று கூட சொல்லலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். புதிதாக எந்த சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் பேஜுகள் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதையும் போய் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா நான் ஒவ்வொரு நாடுகளில் இருக்கிற வேக்கன்சிஸ் வந்து அந்த பேஜுகளை தான் போட முடியும். அதனால் தயவு செஞ்சு போய் பாருங்கள், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் என்னாலையும் இதே மாதிரி ரிசர்ச் பண்ணி உங்களுக்கான இன்ஃபர்மேஷன்களை தாரதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோவில் நம்ம என்னென்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்ப்போம். அதாவது நியூசிலாந்துண்ட work visa பற்றி பார்க்க போகிறோம்ன்றது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அது கட்டாயமாக நான் அதை பற்றி சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒர்க் விசாவுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்ற எல்லாமே உங்களுக்கு நான் தெளிவாக இந்த காணொலியில் சொல்கிறதுக்காக காத்திருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எப்படி அப்ளை பண்ணுறது, யார் யாருக்கெல்லாம் எலிஜிபிலிட்டி இருக்குது, யார் யாருக்கு போக முடியும், எவ்வளோ காலம் அங்கே ஒர்க் பண்ண முடியும்ன்றது எல்லாமே இந்த சேனலில் ஃபுல்லாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக இந்த வீடியோ பாருங்கள். அதனால் கிடைக்கிற நன்மைகள் என்னென்ன, நியூசிலாந்து காலநிலைகள் என்ன மாதிரி, வீசா செலவு என்ன மாதிரி எல்லாமே நான் தெளிவாக சொல்ல போகிறேன். அதாமல் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக டீட்டெயிலாக இருந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட நண்பர்களுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, இந்த இப்போ ஒர்க் விசாவில் எவ்வளவு கிடைக்கும்னு சொல்லி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 20,000 பேருக்கிட்ட அவங்களுக்கு இப்போ தேவைப்படுது. இதுக்கு வந்து வயது வரம்பு கிடையாது, மொழி தேர்வுன்றது இல்லை. ஏன்னா இது வயலில் வேலை செய்கிறண்டே வச்சுக்கொள்ளாமே. அது மட்டும் இல்லாமல் உயர்கல்வி தேவையில்லை, உயர் தேவைகள் என்ற எதுவுமே தேவையில்லை. வீசான விலை வந்து கிட்டத்தட்ட 325 நியூசிலாந்து டாலர்ஸும், அது மட்டும் இல்லாமல் குறைந்தபட்ச ஊதியம் வந்து ஒரு மணி நேரத்துக்கு $23 வரைக்கும் கொடுக்குறாங்க. அதாவது சராசரி ஆண்டு வருமானம் கிட்டத்தட்ட 65,000 நியூசிலாந்து டாலர்ஸ் கிடைக்கும். செயலாக்க நேரம் கிட்டத்தட்ட 7 நாட்கள் வரைக்கும் போகும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் குடும்பம் மற்றும் புதிதாக குடியேறவர்களுக்கு ஒரு நியூசிலாந்து வந்து ஒரு அற்புதமான ஒரு நாடானே சொல்லலாம். புதிதாக போகிற இதுதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் வெளிநாட்டுக்கு போகிறீங்கன்னு சொன்னால் வெளிநாட்டு இந்த அழகை பார்க்குறதுக்கு நியூசிலாந்து மாதிரி ஒரு அழகான நாடு எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. அதனால் நீங்கள் கட்டாயமாக வந்து நியூசிலாந்துக்கு போகிறதுக்கான வழிமுறைகளை பாருங்கள். அதுவும் ஈஸியாக சிம்பிளாக கிடைக்கக்கூடியதாக இருந்தால் யாருக்குத்தான் விருப்பம் இல்லாமல் இருக்கும். அதனால் தயவு செஞ்சு நீங்கள் இந்த வீடியோன்ற எண்டு வரைக்கும் ஃபுல்லாக பார்த்து அதை எப்படி அப்ளை பண்ணுறது, யார் மூலம் தொடர்பு கொண்டு எப்படி போகிறதுன்றது எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. இதை ஒரு 3வது 4வது வீடியோவாக நியூசிலாந்தை பற்றி போட்டிருக்கோம். அதனால் பழைய வீடியோக்களையும் போய் பாருங்கள். உங்களுக்கு தெளிவு இல்லைன்னு சொன்னால் அந்த வீடியோவுக்கு கூட உங்களுக்கு தெளிவுகளை ஏற்படுத்தும் என்றதில் எந்தவித ஐயமும் இல்லை.
அனைத்து பருவகால வேலைகளும் திறன் பற்றாக்குறை வேலைகளும் கீழ்வருவன. அதாவது நியூசிலாந்தில் இருக்கிற பல்வேறு வேலைவாய்ப்புகள் வெளிநாட்டு தொழிலாளர்களை பெரிதும் நம்பியுள்ளது. பெரும்பாலான பருவகால வேலைகள் பண்ணைகள் தூர பகுதிகளில் இருப்பதனால் அவை ஸ்பான்சர் செய்யப்பட்ட வேலைகளாக இருக்கும். நீங்கள் இலவச பயணம், தங்குமிடம் மற்றும் உணவு கூட இலவசமாக அனுபவிக்க கொள்ள முடியும். அதனால் நீங்கள் இலவசமாக போகிறதுக்கு இந்த ஒரு நாட்டை வந்து நீங்கள் இலவசமாக பார்த்துக்கொள்ளுங்கள். பார்த்துக்கொள்வது மூலமாக நீங்கள் ஈஸியாக அப்ளை பண்ணி எல்லாமே ஆன்லைனில் தான் இருக்குது. அது மூலமாக பார்த்துக்கொள்ளலாம். அடுத்தது வந்து நாங்கள் பார்க்க போகிறது சீசனல் ஜாப்ஸுக்குரிய சேலரிஸ் என்ன மாதிரி இருக்குது என்றது சொல்லி நம்ம இந்த ஸ்லைடில் பார்க்க போகிறோம். அதாவது இந்த ஜாப்புக்கு வந்து கிட்டத்தட்ட 55லேருந்து 69 வரைக்கும் இருக்குது. பழம் பறிக்கிறதுக்கு 52,000, பால் பண்ணையில் வேலை செய்கிறவர்களுக்கு 60,000, ஹொரிசான்டலில் இருக்கிற இப்படி என்ற ஃபுல் டீட்டெயிலாக வந்து இருக்குது. நீங்கள் வாசித்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இதை வாசிக்கிறதுல நாம் எந்தவித பிரயோஜனம் இல்லை. நீங்கள் வாசித்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். அடுத்து நாங்கள் பார்க்க போகிறது வந்து எந்த வித பருவ காலத்துக்கு நீங்கள் பெறலாம்னு சொல்லி பார்த்தோம்னா, அறுவடை வேலைகள், பண்ணை தொழிலாளி, கோழி பண்ணை தொழிலாளி, பண்ணையார் உதவியாளர், பண்ணை வேளாளர், மேலாளர், பால் பண்ணை தொழிலாளி, டிராக்டர் ஆப்ரேட்டர், ஆப்ரேட்டர் பல சம்மந்தமான வேலைகள் இருக்குது. இதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, விசா காஸ்ட், ப்ராசஸிங் டைம் மற்றும் வேலிடிட்டி காலம் எவ்வளோ காலம்ன்றதெல்லாம் பார்க்க போகிறோம். முதலாவது வந்து விசா காஸ்ட் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இது வந்து கிட்டத்தட்ட இது ஒரு லிமிடெட் விசான்னு சொல்லலாம். அதாவது உங்களுடைய தேசத்தை பொறுத்து கிட்டத்தட்ட 280லேருந்து 435 வரைக்கும் போகும். செயலாக்க நேரம் 7லேருந்து 9 நாட்கள், செல்லுபடியாகும் காலம் 6 மாதம் வரைக்கும் தான் தேவை. நீங்கள் ஏற்கனவே உள்ள பணியாளர் மூலம் இதை புதுப்பிக்க முடியும். துணை பிரபாகரத்துக்கு கிட்டத்தட்ட வேலை விசா. அதுக்கு ஒரு 5700லேருந்து 750, கிட்டத்தட்ட 3லேருந்து 5 நாட்களுக்குள்ளே இருக்கும். சிலது 6லேருந்து 6 வாரங்கள் வரைக்கும் ஆகும். இது வந்து கிட்டத்தட்ட 6 மாதங்கள். இப்போ இது வந்து நீங்கள் துணை பருவ காலத்தில் இருந்து புதுப்பிக்க முடியாது. இது வந்து ஒருக்கா ஒன்ஸ் கொடுத்தா நீங்கள் திருப்பி நாட்டுக்கு போயிட்டு அதுக்கு பிறகு வேணும்னா நீங்கள் அதை புதுப்பித்து கொள்ள முடியும். அது வரைக்கும் உங்களால் புதுப்பித்து கொள்ள முடியாது. ஒரு ஒரு இது ஒன் டைம் தான் உங்களுக்கு கொடுப்பாங்க இந்த விசாவை. அடுத்தது வந்து நியூசிலாந்தில் இருக்க வேலை செய்வது நன்மைகள் என்னன்னு சொல்லி பார்ப்போம். அதாவது இந்த நாட்டுக்கு போய் நம்ம வேலை செய்கிறதால இருக்கக்கூடிய நன்மைகள். ஆஸ் யூஷுவல் ஒவ்வொரு நாட்டுகளிலும் ஒவ்வொரு ஸ்பெஷல் இருக்கும். இங்கே வந்து ஒர்க் லைஃப் பேலன்ஸ் இருக்கும். அதாவது நியூசிலாந்தில் உள்ள முதலாளிகள் நெகிழ்வான வேலை நேரம் மற்றும் ஊதிய விடுப்பு வரை வழங்குகின்றனர். பிளேசஸ் டு எக்ஸ்ப்ளோர். New Zealand வந்து ஒரு பெரிய நாடு, போய் பார்த்து கடற்கரை, பனிப்பாறைகள் எல்லாத்தையும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். Strong economy and job market. New Zealand அனைத்து துறைகளிலும் ஏராளமான வேலைகள் கிடைக்கும் நிலை பொருளாதாரத்தை கொண்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ ஹெல்த் கேர் இருக்குது. நியூசிலாந்து குடியிருப்பாளர்களுக்கு இலவச உயர்தர சுகாதார அமைப்புக்கான அணுகல் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்லி மக்கள் வந்து ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. அட்வென்ச்சர் ப்ளே கிரவுண்டுன்றது நிறைய இருக்குது. அதாவது வெளிப்புற ஆர்வங்கள், பனிச்சறுக்கல்கள், சிங்கம் போன்ற பல செயற்பாடுகளை அனுபவிக்க உங்களால் முடியும் இந்த நியூசிலாந்துக்கு நீங்கள் போனீங்களே. ஆனால் அது வந்து ஒரு ஸ்பெஷலான நாடு. அதுலேயும் இது இப்படியான பல வசதிகள் வந்து இங்கே இருக்குதுன்றே சொல்ல முடியும். இன்னொரு ஸ்பெஷலான சொல்லணும்னா வெதர் கண்டிஷன்ஸ் வந்து ஒரு நல்ல ஒரு அழகான வெதர் கண்டிஷனாக இருக்கும். நியூசிலாந்து மீதமான பருவகால மாற்ற நிலைகளுடன் மீதமான காலநிலை பயனளிக்கின்றது. ஸ்ப்ரிங் வந்து செப்டம்பர்லேருந்து நவம்பர், சம்மர் வந்து டிசம்பர்லேருந்து பிப்ரவரி, ஓட்டம் வந்து மார்ச்லேருந்து மே, வின்டர் வந்து ஜூன்லேருந்து ஆகஸ்ட். அப்போ இந்த இதில் வந்து கொஞ்சம் அழகான ஒரு இதை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அழகாக இருக்கும் இந்த நாட்டில் பார்த்தோம்னா நாட்டை வந்து அழகாக காண்பிக்கப்படும். அதாவது இந்த நாட்டின் வெப்பம் எல்லா நாளும் நான்கு இதுவுமே இந்த நாட்டில் இருக்குது. அது உங்களுக்கு மகிழ்வான ஒரு இதை ஏற்படுத்தும்.
ஓகே, நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னுக்கு சில விஷயங்கள் நீங்கள் பார்க்கணும். அதாவது நியூசிலாந்தில் வடிவத்தில் இருக்கிற சிவி மற்றும் கவர் லெட்டர் வந்து நீங்கள் அப்ளை பண்ண வேணும். ஒவ்வொரு பதவிக்கும் உங்கள் விண்ணப்பம், கவர் லெட்டர், வேலை பட்டியலில் இருந்து தொடர்புடைய திறன்கள் மற்றும் அனுபவத்தை வந்து முன்னிலைப்படுத்தி அதில் போடுங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரே சிவியை செய்துட்டு எல்லாத்துக்கும் அப்ளை பண்ணாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாற்றி உங்களுடைய கீவேர்ட்ஸ் வந்து ரொம்ப முக்கியமாக ஒவ்வொரு சிவியில் வந்து ஒவ்வொரு கீவேர்ட் இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். இந்த வீடியோண்ட எண்டில் வந்து இது வந்து இந்த வெப்சைட்டில் லிங்க் எல்லாம் கொடுக்குறேன்னு பாருங்கள். இதில் அவங்களே போட்டிருக்காங்க ஒர்க்கர்ஸ் நீடட். இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு ஏதாவது என்னோட பேசி இதை பார்க்கணும்னா என்னோட டாப்மேட் லிங்க் மூலமாக என்ன தொடர்பு கொள்ளுங்கள். அதுக்கு மூலமாக உங்களுக்கான இலவசமாக உங்களுக்கு எப்படி செய்கிறதுன்ற சொல்லி இன்னும் தெளிவூட்டலாம் உங்களுக்கு நான் ஏற்படுத்துகிறேன். இந்த இதில் இருக்கிற வேகன்சிஸ் எல்லாமே இதில் தெளிவாக இருக்குது. இதில் நீங்கள் சார்ட் அவுட் பண்ணி உங்களோட இதுகளை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். அது மூலமாக உங்களுக்கு ஒரு இதுகளை தெரிந்து கொள்ளக்கூடிய வல்லமையை நீங்கள் பெறுவீங்க. வீடியோ எண்டுக்கு வந்துட்டும். இதில் பார்ட் 2 உங்களுக்கு வேணும்னு சொன்னால் கமெண்ட் செக்ஷனில் பார்ட் 2 போடுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோக்கள் செய்யணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அதையும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. உங்களுக்கான வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் லைக் பண்ணி உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ அவங்களும் இதை பார்த்து பயன்பெற்று கொள்ளட்டும். மறக்காமல் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மக்கள் நிறைய பேர் வீடியோ பார்க்குங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பினானால். இந்த வீடியோ எண்டில் இன்னும் 2 நியூசிலாந்து சம்மந்தமான வீடியோ போகிறேன், அதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி மக்களே.